அஸ்ஸலாமு அலைக்கும். பெருசாக இன்ட்ரோலாம் இல்லாமல் டைரெக்டாக நம்ம வீடியோக்கே போயிடலாம். ரமதான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய கட்லெட் ஆகட்டும் வடையாகட்டும் எல்லாத்தையுமே வந்து செஞ்சு ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி அதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணி யூஸ் பண்ணுறது தான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் சொல்லிட்டு நம்ம காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணுறது ஈஸியாக இருந்தாலும் அது மொத்தமாக அவ்வளோ வேலைகளை அவ்வளோ வந்து நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜ்லேயும் இடம் இருக்காது, அந்த அளவுக்கு செய்கிறதுக்கு டைமும் இருக்காது. மெயினான இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா அது மொத்தமாகவே அன்ஹெல்த்தியான ஒரு விஷயம். அதுக்கு பதிலாக நான் ஹெல்த்தியாகவும் ப்ராக்டிக்கலாகவும் ஒர்க் ஆகுற மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில சில ப்ரீ ப்ரிப்ரேஷன் நான் செஞ்சு வச்சுருப்பேன். அது வந்து அதை வந்து நம்ம குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பயிரையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இந்த பயிர் தான் ஊற வைக்கணும்னு இல்லை. இந்த பயிரை ஊற வைக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் சரி வெளியில் ஸ்டோர் பண்ணாலும் என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊறினதுக்கு பின்னாடி ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் அது முளைக்கட்ட ஆரம்பிக்கும். முளைக்கட்டும் போது அதோட ப்ரோட்டீன் லெவலும் ஃபைபர் லெவலும் அதிகமாகும். இதனால நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இதோட ஹெல்த் பெனிஃபிட் வந்து கம்மியாகாது, அதிகமாக தான் ஆகும். இதில் சில ரெசிபீஸ்லாம் பண்ணலாம், அதெல்லாம் நான் வீடியோவில் அடுத்தடுத்து நான் காமிக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ரைஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் வடை, அதுக்கப்புறம் சாலட் ஏதாவது பண்ணுறோம்னா அந்த முளைக்கட்டின பயிரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அந்த வெள்ளரிக்காய் கேரட் இது கூட. அதுக்கப்புறம் குழம்பு வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெசிபி வந்து செய்யலாம். குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட பச்சை பயிரை வேக வச்சு இதில் நாட்டு சர்க்கரை போட்டு நெய் ஊற்றி கிளறி கொடுத்தோம்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம அதிகமாக வந்து ஊட்டினா தான் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தின்னு இல்லை. இதில் ஒரு ஒரே ஒரு சின்ன பவுலில் வந்து குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா மார்னிங் டைமில் ஃப்ரீயாக இருக்கும், அவங்களுக்கும் வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நம்மளுக்கும் அந்த இஃப்தார் டைமில் நான் காலையில் நிறைய சமைச்சு அப்போ தான் வந்து ரிலாக்ஸாக இருப்போம். அது குழந்தைங்களுக்குன்னு தனியாக செய்கிற மாதிரி இருக்காது இல்லையா? அதனால தான் இந்த மாதிரிலாம் நான் செஞ்சு வைக்கிறேன். அதெல்லாம் நான் பின்னாடி ஒவ்வொன்றா நான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். இப்போ நான் வந்து பச்சை பயிரில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணிடலாம்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நான் வந்து தோசை பண்ணுறேன். இந்த தோசை எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட். இதுக்கு வெறும் பச்சை அந்த பச்சை பயிர் மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா இது கூட அரிசியும் பச்சரிசியை ஊற வச்சு செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை வீட்டில் தோசை மாவு இட்லி மாவுலாம் கொ கம்மியாக இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த இப்போ நம்ம செய்கிற பச்சை பயிறு மிக்ஸை இந்த ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருந்த தோசை மிக்ஸில் சேர்த்து கலந்து செய்யலாம். இன்றைக்கி வெறும் பச்சை பயிரெலாம் நான் செஞ்சுருக்கேன். பச்சை பயிறு ஒரு நாலு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சீரகம், உப்பு, பெருங்காயத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் க வரமிளகா ஒன்று, க பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தோசை மாவு மாதிரி பதத்துக்கு கொஞ்சம் ரொம்பவும் தண்ணியாக இருந்துடாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இதில் வேணும்னா ஆனியன், கேரட் இது கூட மேலே வந்து தூவலாம். நான் ப்ளெயினாக தான் ஊற்றிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் வந்து ஒரு ஐடியாக்காக தான் இந்த ரெசிபி சொல்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம இந்த பச்சை பயிரில் இந்த மாதிரி க கொள்ளு, கொண்டக்கடலை இந்த மாதிரி நிறைய பயிரை நம்ம ஊற வச்சு நிறைய ஹெல்த்தியான இஃப்தார் ஸ்நாக்ஸாக நம்ம வந்து இந்த வருஷம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பச்சை பயிரை ரமதான் டைமில் மட்டும் ஊற வச்சு நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். நார்மலான நாட்களில் கூட இந்த பயிரெல்லாம் நான் ஊற வைக்கிறதுக்கு மறந்துடுவேன். அதனால் மொத்தமாகவே நான் ஊற வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா கழுவி வச்சுருவேன். இது தேவையப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் நம்ம இட்லி சட்டிலலாம் நம்ம இதை அவிச்சு அதுக்கப்புறம் தாளித்து கூட சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நெக்ஸ்ட்டு சகருக்கெலாம் நம்ம குயிக்காக செய்கிற மாதிரி இந்த பச்சை பயிரிலே ஒரு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ குயிக்காக பார்த்துடலாம். இதை நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கோங்க. அதில் கடுகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், வரமிளகாய் மூணு, காஞ்ச மிளகாய் மூணு சேர்த்துக்கலாம். ரெண்டு மிளகாவும் சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால தான் ரெண்டு மிளகாவையும் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக கலர் சேஞ்ச் ஆனோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நாலு தக்காளி மீடியம் சைஸ் இருக்க தக்காளி சேர்த்துக்கிறேன். ரெண்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம். நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம பச்சை பயிறு அரிசியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் பச்சை பயிறு எந்த அளவுக்கு எடுக்கிறேனோ அதே அளவு அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து உங்கள் விருப்பம்படி கம்மியாகவோ அல்லது கூடவோ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பச்சை பயிறு நம்ம ஊற வச்சதை இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பயிருக்குன்னு தனியாக தண்ணி தே சேர்க்க தேவையில்லை. நான் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்ப்பேன். அதே அளவு நான் எப்பயும் போல் சேர்த்துக்கிறேன். இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா சூப்பராக உதிரி உதிரியாக பச்சை பயிறு சாதம் ரெடி ஆயிரும். சகருக்கெலாம் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். சகருக்கு அதுக்கப்புறம் இஃப்தார் டைம்லேயும் சரி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான முறையில் நம்ம சாப்பிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு இந்த நோன்பு வைக்கிறனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்குது. அதுவும் நம்மளுக்கு கூடவே கிடைக்கும். ஆனால் வந்து நம்ம அதிகமாக அதை வந்து ஃப்ரை ஐட்டமாக சாப்பிட்றதுனாலையும் அதிகமாக நம்ம சாப்பாடுக்கு டைம் எடுக்காமல் ஃப்ரிட்ஜில் அதிகமாக ஸ்டோர் பண்ணுறது சாப்பிட்றதுனாலையும் நம்மளுக்கு அவ்வளோ நல்லதாக இருக்காது. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கிட்டே நம்ம அந்த முப்பது நோன்பு வைக்கும் போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் இன்னும் இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட்டு கொண்டக்கடலையே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது எப்பயும் போல் வடை செய்கிற மாதிரி சோம்பு, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து வடை போட்டுக்கலாம். இந்த வடை போடும் போதே இந்த மிக்ஸு செய்யும் போதே கூட ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா வர மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இன்றைக்கி வடை போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதையே வந்து நாளைக்கும் வந்து வடை போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடை வந்து வெள்ளை கொண்ட கடலைக்கு தான் நல்லாயிருக்கும், நம்ம அந்த கருப்பு கொண்ட கடலையை விட. நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டர்ட் பவுடர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கஸ்டர்ட் பவுடர் கடையில் வாங்கும்போது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டில் செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி நிறைய குவான்டிட்டியில் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துகிட்டு அந்த டம்ளரில் சுகரை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா பவுடர் ஆனோன்னே அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும், அரை டம்ளர் அளவுக்கு மில்க் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இந்த பவுலில் நல்லா ஏர் டைட்டான பவுலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம வந்து ஃப்ரூட் கஸ்டர்டாக செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் புட்டிங்லலாம் சேர்த்து செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணதில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாமே செஞ்சு வைக்கணும் இல்லை, நம்ம ஃபேமிலிக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஜூஸ் போடாத டைமில் நம்ம பாலில் வந்து இதை போட்டு ஒரு டம்ளர் பால்னா ஒரு ஸ்பூன் போட்டாலே நல்லா திக்காயிரும். இதில் கார்ன்ஃப்ளவர், மில்க் பவுடர்லாம் சேர்த்துருக்கனால, வெனிலா எசன்ஸ்லாம் சேர்த்துருக்கனால ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் பாதாமை கட் பண்ணி குடித்தோம்னா நம்மளுக்கு நல்லா அந்த பாதாம் மிக்ஸ் குடித்த மாதிரி இருக்கும். நல்லா திக்காக இருக்கும். வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஜூஸ் போடாத டைமில் ரொம்ப சுலபமாக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு இந்த டேஸ்ட்டெல்லாம் புதுசு அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த கஸ்டர்ட் பவுடரை வச்சு எப்படியெல்லாம் நம்ம ரெசிபி செய்யலான்றதை நம்ம இனி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்குன்றக்காக ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. நம்ம அதுக்கு பதிலாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். மஞ்சள் தூள் சேர்க்குறனால அதில் எந்த ஒரு ஃப்ளேவரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. வெனிலா எசன்ஸோட ஃப்ளேவர் தான் நல்லா தெரியும். அதனால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ஏர் டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கொண்டக்கடலையில் வச்சு நம்ம வந்து சாலட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கருப்பு கொண்டக்கடலையில் நம்ம எப்படி வடை செய்கிறதுன்னு பார்த்தோம். அந்த கருப்பு கொண்டக்கடலையில் பிரியாணி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சகர் டைமில் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெயும் சேர்த்து நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி நம்ம பிரியாணிக்கு தாளிக்கிற மாதிரி சோம்பு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் அஞ்சு அஞ்சு சேர்த்து நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பின்னாடி பிரியாணி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நாலு மீடியம் சைஸுக்கு வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக அதில் சேர்த்துட்டு இதுலேயே தக்காளி சேர்த்துக்கலாம். நாலு மீடியம் சைஸ் இருக்க தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டூ டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இல்லாத போது எந்த மாதிரி சமாளிக்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சிருந்த கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நீங்கள் வந்து குறையவும் சேர்த்துக்கலாம், கூடவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டோ அந்த அளவுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். இதுலேயே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு மோர் சேர்த்துருக்கேன். வீட்டில் வீட்டில் உர ஊற்றுனது, அதனால் தண்ணியாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கும் வந்து ஒரு நம்ம பயிருக்கெலாம் வந்து அளவு சேர்க்கணும்னு இல்லை, நம்ம அரிசிக்கு எந்த அளவுக்கு சேர்ப்போமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா சேர்த்து நம்ம உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கு நான் சாப்பாடு வடிக்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பாசுமதி, சீரக சம்பா இது கூட சேர்த்து செய்யலாம், இன்னும் ருசியாக இருக்கும். கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியான கொண்டக்கடலை பிரியாணி ரெடி ஆயிரும். இது கூட முட்டை அவியல், வெங்காய பச்சடி இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிரும்.
நெக்ஸ்ட்டு வந்து புளி பேஸ்ட்டு. புளி பேஸ்ட்டு செய்கிறதுக்கான காரணத்தை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். புளியை வந்து கரைச்சி நம்ம ஊற்றுறது ரொம்ப ஈஸியான வேலை தான். இதுக்கு எதுக்கு புளி பேஸ்ட்டு செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு நான் யோசித்தேன். ஆனால் புளி பேஸ்ட்டு ஒரே ஒரு டைம் நீங்கள் செஞ்சு வச்சு யூஸ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா அது இல்லாமல் சமைக்கவே முடியாது. ஐயோ அதை கரைக்கணுமே, அது அந்த பாத்திரத்தை கழுவணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம யோசிப்போம். ஃபஸ்ட் டைம் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் ரமதான் டைமில் ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக அதை செஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நார் கொட்டை எது இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் வடிக்க தான் வடிகட்ட தான் போகிறோம். அதனால் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு உப்பு, மஞ்சத்தூள், தண்ணி சேர்த்து நல்லா வந்து வேக விட்டுக்கோங்க. ஒரே ஒரு விசில் வெந்தால் போதும், நல்லா குழைய வெந்துடும். இதில் வந்து பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கெட்டியான பேஸ்ட்டாக கிடைக்கும். நான் கொஞ்சம் வந்து அதிகமாக சேர்த்துட்டேன். அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த புளி பேஸ்ட்டு செய்கிறீங்கன்னா கம்மியான அளவு செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அளவு எல்லாமே புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதிக அதிகமான குவான்டிட்டியில் செஞ்சுக்கலாம். ரெண்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு பாட்டிலை வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் இன்னொரு பாட்டில் ஃப்ரீசர்லேயும் ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ண வசதியாக இருக்கும். நல்ல விசில்லாம் போய் நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி நல்லா ஒரு பெரிய வடிகட்டியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஆஃப் பண்ணி நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளுக்கு புளி பேஸ்ட்டு ரெடி ஆயிரும். ரமதான் டைமில் நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படுறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக செஞ்சு வைக்கிறதுக்கு டைம் இல்லை, இல்லாதப்போ எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் பூண்டை வந்து தோலோடையே போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரைஞ்சிரும். அதுக்கப்புறம் இஞ்சியை மட்டும் நல்லா தோலை சீவிட்டு நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கரம் மசாலா வந்து நம்ம எப்படியும் சேர்ப்போம் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா அதனால கரம் மசாலா வீட்டில் இருந்தனால சேர்த்துருக்கேன். கரம் மசாலா இல்லைன்னா இஞ்சி பூ இந்த கிராம்பு பட்டை ஏலக்காய் ஒன்று ஒன்று சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. லைட்டாக தண்ணி விட்டு உங்களுக்கு டக்குன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா இது எல்லாமே ஒன்றா போடுறதுனால நல்லா அரைஞ்சிரும். இதனால் நீங்கள் பேஸ்ட் வந்து மொத்தமாக பல்காக அரைச்சி வைக்கணும்னு தேவையில்லை. நான் நிறைய நேரங்களில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்டோராக வச்சுருக்க மாட்டேன். எனக்கு என்னமோ அப்போதைக்கு செஞ்சு யூஸ் பண்ணுறது நல்ல டேஸ்ட்டும் வாசமும் இருக்கிற மாதிரி தெரியும். அதனால என்னமோ வந்து அதிகமாக நம்ம இன்றைக்கி சமைக்கிறோம், கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா மட்டும் நான் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஸ்டோர் பண்ணுவேன். மற்றபடி வந்து அந்த மாதிரி தான் நான் வந்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கிருவேன். நீங்கள் அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் அரைச்சி பாருங்கள். இஞ்சி பூண்டையும் நல்லா இந்த மாதிரி போட்டுட்டு அதுலேயே உப்பு, எண்ணெயும் மஞ்சத்தூளும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி அதிகமாக இஞ்சி பூண்டு தேவைப்படாது, எப்பயாவது தான் தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குன்னு இல்லாமல் நான் செய்கிற சில டிப்ஸை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.